இவை குறித்து நாங்கள் விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக நாங்கள் அவதானத்தை செலுத்த போகிற செய்தி இன்றைய தினம் டெய்லி மிரர், லங்காதீப போன்ற பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கிற தகவல். ரவிகே நமட்ட சிலிண்டரைய பத்துவை என்பதான தகவலாக இது அமைகிறது. ரசிமட்டா ரவிட்ட விரோதிய நிவசடத் போலீஸ் ஆரக்ஷாவை என்பதாக இந்த தகவலை நாங்கள் இவ்வாறு காணலாம். அதாவது ரவி கருணாநாயக்கவினுடைய செயற்பாடு காரணமாக புதிய ஜனநாயக முன்னணிக்குள் பாரிய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பது ஒரு தகவல். எனவே கிடைக்கப்பட்டிருக்கிற இரண்டே இரண்டு தேசிய பட்டியல், அதில் சிரம்ப திறம்பட அந்த அரசாங்கத்தில் செயற்பட்ட பிரமித்த பண்டார தென்னகோன், காஞ்சன விஜயசேகர் ஆகியோர் உள்ளே போக வேண்டும் என்ற விருப்பமும் பலருக்கு இருக்கிறது. இவ்வாறான ஒரு நிலையில் தான் இது தொடர்பான சர்ச்சைகள் வெடித்துக் கொண்டிருக்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சியின் தீர்மானத்தை மீறித்தான் புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்புரிமையை ரவி கருணாநாயக்க பெற்றுக்கொண்டமையால் அவரின் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்புரிமையை ரத்து செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதோடு கட்சிக்குள் பாரிய முருகல் நிலையும் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டு புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக் கொண்டிருக்கிற வாக்குகளுக்கு மத்தியிலேயே இந்த விடயம் இவ்வாறு இடம்பெற்று வருகிறது என்பது பிரதானமானது. எனவே மூன்று ஆசனங்களை அவர்கள் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். வாக்களிப்பின் மூலம் இரண்டு தேசிய பட்டியல் ஆசனத்தையும் அந்த கூட்டணி பெற்றுக் கொண்டிருந்தது. இரு தேசிய பட்டியல் ஆசனத்துக்கும் தலதா அத்துக்கோரள மற்றும் காஞ்சன விஜயசேகர் ஆகியோரை நியமிப்பதற்கான தீர்மானம் முதற்கட்டமாக எட்டப்பட்டிருந்தது. எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைக்கு அறிவிக்காமல் புதிய ஜனநாயக முன்னணியின் செயலாளர் மூலம் தன்னிச்சையாக தனது பெயரை தேசிய பட்டியலுக்கு நியமித்து தேர்தல் ஆணைக்குழுவுக்கு ரகசியமாக அனுப்பி வைத்தமை தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. ரவி கருணாநாயக்கவின் பெயர் புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் தன்னிச்சையாக உள்ளெடுக்கப்பட்டதன் காரணமாக அவரின் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்புரிமையை ரத்து செய்ய தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சிக்கு தெரியாமல் வேறு ஒரு கட்சியின் செயலாளர் ஊடாக இந்த தன்னிச்சையான வேலையை ரவி கருணாநாயக்க செய்துள்ளதாகவும் அதன் மூலம் கட்சியின் அரசியலமைப்பை மீறியமையால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரவி கருணாநாயக்கவை தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக நியமிப்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கக்கோ அல்லது புதிய ஜனநாயக முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தி எவருக்கும் தெரியாது என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். எனினும் புதிய ஜனநாயக முன்னணியின் பொதுச் செயலாளர் ஷியாமலா பெரேராவுடன் இணைந்து தன்னிச்சையாக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை தெரிய வந்திருக்கிறது. தற்போது புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்கவின் பெயர் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்கான வர்த்தமான அறிவிப்பை தேர்தல் ஆணைக்குழு நேற்று முன்தினம் வெளியிட்டது. தேசிய பட்டியல் ஆசனத்துக்கு நிலவும் கடுமையான போட்டி காரணமாக ரவி கருணாநாயக்க ரகசியமான முறையில் தனக்கான ஆசனத்தை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் ஐக்கிய தேசிய கட்சிக்குள் பெரும் பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளமையை அவதானிக்க முடிகிறது. இதே நேரம் புதிய ஜனநாயக முன்னணிக்கு பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பட்ட நிலையில் மற்றொரு ஆசனத்துக்கு யாரை நியமிப்பது என்பது தொடர்பிலும் சர்ச்சை நிலை வருகிறது. அது தொடர்பான கலந்துரையாடல்கள் கட்சி பிரதிநிதிகளிடையே இடம்பெற்ற நிலையில் காஞ்சன விஜயசேகரவை நியமிப்பதற்கான முன்மொழிவுகள் பலராலும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனினும் இறுதி தீர்மானம் இன்னும் எட்டப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியமான விடயம். எனவே ரவி கருணாநாயக்கவுடைய இந்த செயற்பாட்டுக்கு எதிராக மேல் மாகாண முன்னாள் ஆளுநர் ஆசாத் சாலி அவர்களும் கடுமையான எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தார் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அவருக்கு எதிராக முதலாவதாக எதிர்ப்பு குரலை அவரை எழுப்பியிருந்தார். எனவே திருடன் திருட்டுத்தனமாக இந்த வேலையை செய்துவிட்டதாக அவரால் நேரடியாகவே குறிப்பிடப்பட்டிருந்தது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தான் முங்கெடுப்பதற்கு தயார் என்றும் ஆசாத் சாலி இது தொடர்பில் குறிப்பிட்டிருந்தார். எனவே ஒரு கூட்டணியாக போட்டியிட்டிருந்தோம், அது முறையான முறையில் செயற்படுத்தப்பட்டு வேண்டும். ஆனால் திருட்டுத்தனமாக ரவி கருணாநாயக்க இவ்வாறு செயற்பட்டிருக்கிறார். திருட்டு என்பது அவரோடு இரத்தத்திலேயே கலந்தொரு விடயமாக மாறியிருக்கிறது என்பதாக ஒரு கடுமையான குற்றச்சாட்டு ஆசாத் சாலினால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியில் இவ்வாறானவர்களை ஏன் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. இவ்வாறானவர்கள் இருக்கும் வரை அந்த கட்சிகளால் மேலெழுந்து வர முடியாது என்பதும் இதன் மூலம் திட்ட தெளிவாக புலனாகி இருக்கிறது. எனவே இந்த சர்ச்சைகளுக்கு மத்தியில் அவருடைய பேர் இப்பொழுது வர்த்தமானியில் இருக்கிறது. வர்த்தமானியில் இருக்கிற நிலையில் இது தொடர்பில் என்ன தீர்மானம் அடுத்ததாக எடுக்கப்பட போகிறது? எனவே கட்சிக்குள் இருக்கிற முக்கியமான பிரதானிகள் எவ்வாறு இந்த தீர்மானத்துக்கு வர இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரத்தில் நேற்றைய தினம் ரவி கருணாநாயக்கருடைய வீட்டுக்கும் பலத்த பாதுகாப்பு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தன. எனவே இது தொடர்பான சர்ச்சை நிலை வந்த நிலையில் மக்களை கூட்டப்போவதாக ஆசாத் சாலி எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையிலேயே இது தொடர்பான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தேசிய பட்டியல் ஆசன சர்ச்சைகளுக்கு மத்தியில் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவி கருணாநாயக்கவின் வீட்டுக்கான பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டு தேசிய பட்டியல் ஆசனங்களில் ஒன்று ரவி கருணாநாயக்கவின் பெயர் வர்த்தமானியில் வந்ததைத் தொடர்ந்தே இது தொடர்பான நடவடிக்கைகள் இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்பதாக இந்த தகவலை நாங்கள் புரிந்து கொள்ளலாம்.